Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான சம்பா ரவையை வச்சு, சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு பணியார ரெசிபி, அதுதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு நான் ஒரு 1/4 கப் உளுந்தை 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன சைஸ் இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு நான் ஊற வச்ச தண்ணியவே ஊற்றுறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். உளுந்தை இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட 1 கப் சம்பா ரவை கோதுமை எடுத்திருக்கேன், அதை கலந்துக்கலாம். இதை இந்த உளுந்தோட நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூடவே நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி, கேரட் போட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதில் கடுகுளுந்த பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு தாளித்து ஊற்றிக்கலாம்.
இதையும் நல்லா கிளறி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் பணியாரக்கல் காய வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கலந்து வச்சுருக்க மாவை ஊற்றிக்கலாம். வேகட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பிக்கலாம். பணியாரம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான பணியாரம் தயாராகிருச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சத்தானதும் கூட. நல்லா கரகர மொறு மொறுன்னு மொறு மொறுப்பாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. நான் அதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.